காட்டுங்க அப்படின்ட்டு அதை காமிச்சிட்டு எடுத்துட்டான். இன்னைக்கு உலகத்தில் இவங்க என்னவா மாறணும்னு பார்க்குறாங்க. யூரோப்பா இப்போ ஸ்டேட்மெண்ட் கிளியராக கொடுத்துருக்காருல்ல, என்னதான் அரபு நாடுகள் இருக்கட்டும், சவுதி தான் இஸ்லாமிய தலைமையகம். நீ உலகத்தில் எந்த நாடு இருக்கட்டும் சவுதி தான் கணக்கு. ஏன்னா ஹரமைனுடைய நிர்வாகம் அவங்க கையில் தான் இருக்குது. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? யூரோப்பா மாற போகிறோங்க. யூரோப்பில் என்ன இருக்குது? இந்த உலமாக்களுக்கு அதில் உடன்பாடு இருக்கா? நான் கேட்குறேன், சவுதியை யூரோப்பா மாறுறதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா? இதை தடுக்கணும்னு நீங்களாம் எங்கே குரல் கொடுத்துருக்கீங்க? யூரோப்பா இதை மாத்திராதீங்கன்னு நீங்கள் கோரிக்கை வச்சுருக்கீங்களா? ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் நலம் நாட போகிறீங்களா? அவங்களுக்கு நீங்கள் தீங்கு நாடிட்டீங்க. நலம் நாங்கள் தான் நாடிட்டு இருக்கோம் வெளியே இருந்துட்டு. இப்படி பண்ணிடாதீங்க, அல்லாவுடைய அசாப் வந்துடும், இப்படி கம்மியாயிருவீங்க, அட்ரஸே இல்லாமல் போயிடுவீங்க, வேணாங்கிறோம். அப்போ நலம் நாடுவது என்னன்னா ஒரு தீமையிலிருந்து அவங்கள தடுக்கிறது. இதை வந்து யாராவது நீங்கள் சொல்லுங்கள். சரி, நாங்கள் வந்து ஹார்ஷாக பேசுவோம், எங்களுக்கு வந்து அந்த தனிமையில் பேச தெரியாது, எங்களுக்கு வந்து அன்பான வார்த்தைகள் வெளிப்படுத்த தெரியாது, நீங்கள் அதை பேசுங்க. யூரோப்பா மாறுறதுலேருந்து தடுக்க சொல்லுங்கள், நடக்குதான்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து 4வது வருஷம் செலிப்ரேட் பண்ணாங்க தெரியுமில்ல. இமாம் இருக்கார்ல, காபாவுடைய இமாமு, 4வது வருஷம் அவர் ஜெயிலுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போய் என்ன ஆனார்னு தெரியாத 4வது வருஷம். அதை வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆச்சு 2-3 நாளைக்கு முன்னாடிங்க, தெரியுமா? கேள்விப்படல யாருமே? ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆச்சு. வேர் is அம்ருவின் சாலே என்னமோ அவர் பேர், சாலே, அவர் பேர் சாலே, ஆ சாலியாஸ் என்னமோ அவர் பேர் என்ன, அது போட்டலாம், அந்த இமேஜ் எடுத்து போட்டலாம். அவர் 4 வருஷம் செலிப்ரேஷன். என்ன இமாம் குதுவாக கொடுத்துட்டு இருக்கும்போது தூக்கிட்டாங்க. என்ன மேற்கத்திய கலாச்சாரம் உள்ளே கொண்டு வரீங்க, இது தப்புங்க அப்படின்னாங்க. இதை பேசுனதுக்காக தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு இப்போ கடைசியாக என்ன சொல்கிறேன், 10 வருஷம் கடுங்கால் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறேன். இத்தனைக்கு இவர் வந்து இக்காமத்தீன்லாம் அவருக்கு சப்போர்ட்டர் கிடையாது, இக்காமத்து தீன் சப்போர்ட்டர் கிடையாது, சலஃப் மன்னஜில் இருக்கக்கூடியவர் தான். எங்கேருந்து கல்வி எடுக்கணுமோ அங்கேருந்து தான் எடுத்தவர் தான், மாற்றி வேறு இடத்துலேருந்து கல்வி எடுத்தவர்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே சர்டிஃபிகேட் கொடுக்குற இடத்துலேருந்து கல்வி எடுத்தவர் தான். அப்போ அவருக்கே வந்து இந்த நிலமை. அப்போ இதெல்லாம் நடக்கும்போது இப்போ நன்மை ஏவி தீமை தடுக்கிற ஒரு ஆட்களே இல்லாமல் போயிட்டீங்க. அல்லாஹ் குர்ஆனில் கேட்குறான், உங்களை நியாயமாக பேசக்கூடிய ஒருத்தர் கூட இல்லையா அப்படிங்கிறான். இதுதான் அந்த ஊர் அழியிறக்குண்டான ஸ்டேஜ். உங்களில் நியாயமாக பேசக்கூடிய ஒருவர் இல்லையா? சவுதியில் ஒருத்தர் ஹக்கு சொல்கிற ஒரு ஆள் காட்டுங்க. இந்தியாவில் பேச முடியுது. அல்லாஹ்வுடைய எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. இங்கே இருக்கிற ஃப்ரீடம் கூட அங்கே இல்லை. நம்ம என்ன போய் அவங்களுக்கு போய் இப்போ இங்கே இந்தியாவில் இருக்கிறவங்க யாருக்காவது நம்ம எடுத்து பேசுகிறதுக்கு முதல்ல நமக்கு அருகதை இருக்கா? இது வந்து பாசிச ஆட்சி, இது அநியாயக்கார ஆட்சி, என்ன பேசுவீங்க? இதை விட அநியாயக்கார ஆட்சி நாம் பண்ணிட்டு எந்த மூஞ்சி வச்சுட்டு நம்ம பேச முடியும்? அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மோசமாக போயிருச்சு. அதனால் அரபுகள் வந்து அழிக்கப்படக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இதில் வந்து அல்லாஹ் சொல்கிறான்ல, நம்பிக்கையாளர்களை உங்களில் எவரேனும் தங்கள் மார்க்கத்தில் இருந்து மாறிவிட்டால் அல்லாஹ்வுக்கு ஒன்றும் நஷ்டமில்லை, உங்களை போக்கி வேறு மக்களை அல்லாஹ் கொண்டு வருவான். அந்த இடத்துல வேற ஆளை வச்சு நான் வேலை வாங்கிக்குவேன். இனி இஸ்லாமிய எழுச்சி, இறுதி எழுச்சி, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய எழுச்சி அரபிகளை கொண்டு நடக்காது, அஜமிகளை கொண்டு நடக்கும். லீடர் வேணால் அரபியாக இருப்பார், ஆனால் மக்கள் அஜமிகளாக தான் இருப்பாங்க. பெரும்பான்மையான அரபி, அதாவது மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய படையிலையும் அவங்கள வலுப்படுத்தக்கூடிய அந்த அணியிலும் யார் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் அஜமிகளாக தான் இருப்பாங்க. வேற மொழி பேசக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அரபுகளை வந்து அல்லாஹ் வந்து அவங்கள நீக்கிடுவான். அவர்கள் நம்பிக்கை அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் கொண்டு வருவான், அவன் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அவனை நேசிப்பார்கள். அல்லாஹ்வை அவங்களும் விரும்புவாங்க, அல்லாஹ்வும் அவங்கள விரும்புவான். அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களிடம் பணிவாக நடந்து கொள்வார்கள். இப்போ உங்களுக்கு வேலையே என்ன? முஸ்லீம்கள்ட்ட சண்டை போடுறது தான். இவன் இதை செஞ்சிட்டான், அவன் அதை பண்ணிட்டான், இவன் இதை பண்ணிட்டான்ட்டு. நான் நிராகரிப்பவர்களிடம் கண்டிப்புடையவர்களாக இருப்பார்கள். நிராகரிப்பவர்களோட ரொம்ப இணக்கமாக இருக்கிறீங்க. அல்லாவின் பாதையில் போர் புரிவார், இதையும் நீங்கள் செய்கிறதில்ல. பழிப்பவனின் பழிப்பை அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். இஸ்லாம் பிற்போக்குத்தனமான மார்க்கம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக அவங்ககிட்ட கேட்குறாங்க. யார்கிட்ட? மன்னர்கிட்ட வந்து கேட்குறாங்க. இஸ்லாம் நீங்கள் வந்து பழமைவாதத்தை நீங்கள் வந்து ப்ரமோட் பண்ணுறீங்களே, வஹாபிசம் வந்து நீங்கள் ப்ரமோட் பண்ணுறீங்களே. இல்லை இல்லை, நாங்கள் அதை மாற்ற முயற்சி பண்ணிகிட்ருக்கிறோம். அப்போ பழிப்பவர்களுடைய சொல்லு உங்களுக்கு ஏன் அவ்வளோ இம்பேக்ட் கொடுக்கு? இவங்க வச்சிருக்கிறது ஒரு கல்ச்சரு, அவன் வந்து நம்மளை பார்த்து கேள்வி கேட்குறான். அந்த கல்ச்சர் வந்து இதை நீங்கள் மாற்றணுன்ட்டு நம்ம ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்குறோம்னா இதுக்கு மேலே என்ன இன்னும் என்ன இருக்குது? அல்லாஹ் அழிக்கிறதுக்கு உண்டான எல்லா குவாலிஃபிகேஷனும் நம்மக்கிட்ட இருக்கும்போது இன்னும் எதற்காக அல்லாஹ் வெயிட் பண்ணுவான்? ஸோ அந்த அடிப்படையில் அல்லாவின் பாதையில் அவர்கள் போர் புரிவார்கள். பழிப்பவனின் பழிப்பை அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். இது அல்லாவின் அருளாகும், அவன் விரும்பியவர்களுக்கு இதனை அளிக்கிறான் அப்படின்னு சொல்கிறான். இது 5வது அத்தியாயத்தில் 54வது வசனம். இன்னொரு ஹதீஸ்லையும் வருது, நெருங்கிவிட்ட ஒரு தீமையின் காரணத்தால் அரபுகளுக்கு கேடு நேருவிருக்கிறது. இந்த யாஜூஜ் மாஜூஜ் இந்த கூட்டத்தார் வந்து திறந்து விடப்பட்டாங்க. இப்போ இவங்களும் யார்? இந்த நேட்டோ யார்? யாஜூஜ் மாஜூஜுடைய ஒரு நஸ்லை சார்ந்தவர்கள் தான். அப்போ ஒரு இன்ஸ்டால்மெண்ட் அல்லாஹ் கொடுத்துட்டான், இன்னொரு பெரிய இன்ஸ்டால்மெண்ட்டு இவர்கள் வழியாக இருக்குது. அது என்ன சீன் டெவலப் ஆகுங்கிறது தெரியாது. இப்போ வரைக்கும் இவங்களுடைய இந்த ஹனிமூன் பீரியடு சுற்றிட்டு இருக்கு. இவங்களும் அவங்களும் அவ்வளோ கொஞ்சம் குழாவிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்குள்ள எப்போ கான்ஃப்ளிக்ட் உருவாகும்னு தெரியாது. ஆனாலும் இவங்க என்னது, இவங்க வந்து என்னைக்கா இருந்தாலும் இவங்க வந்து மாற்றாந்தாயாக தான் இவங்களை நடத்துவாங்க. அமெரிக்காவை நம்பினவன் இது வரைக்கும் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. சதாம் ஹுசேனும் ஒரு காலத்தில் அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளையாக இருந்தவர் தான். தாலிபான்களும் ஒரு காலத்தில் செல்ல பிள்ளையாக இருந்தவங்க தான். கடாஃபியும் வந்து செல்ல பிள்ளையாக, எல்லாரையுமே இவங்க தான் காலி பண்ணுவாங்க. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸும் பார்த்தீங்கன்னா 3346வது ஹதீஸு. இப்போ அந்த அடிப்படையிலையும் அரபுகளுக்கு கேடு விரைவில் நேரம் இருக்குங்கிறது நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். இதோடைய ஒரு சீக்வன்ஸ் மட்டும் நமக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, அரபுகளை அழிப்பவங்க யாராக இருப்பாங்க? ரோமர்களாக தான் இருப்பாங்க. அதுவும் எந்த ரோமர்கள்? யார் இவங்களை ஒப்பந்தம் போட்டாங்களோ அந்த ரோமர்கள் தான்.
யார்? ரஷ்யா இல்லை, அமெரிக்கா. அந்த நேட்டோவோட தான் இவங்க ஒப்பந்தம் போட்டு அந்த துஹைமாங்கிற அந்த ஹதீஸில் டீட்டெயிலாக பார்த்தோம்ல, இவங்களுக்குள்ளேயே அந்த ஒப்பந்தம் இருக்கும்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா புகாரில் 3176வது ஹதீஸில் பார்த்தீங்கன்னா, ரோமர்களுக்கும் உங்களுக்கும் இடையே சமாதான ஒப்பந்தம் ஒன்று ஏற்படும், அதை மதிக்காமல் அவர்கள் உங்களை மோசடி செய்து விடுவார்கள். இந்த மோசடி அப்படிங்கிற இந்த வார்த்தையை போட்டாலே அந்த இடத்துல வெள்ளைக்காரன் தான் வருவான். பிரிட்டனும் அமெரிக்கா தான். வரலாறு பூரா துரோகம் மட்டுமே பண்ண ஒரே கும்பல் இந்த கும்பல் தான். வருவார்கள், செய்து விடுவார்கள். பிறகு உங்களை எதிர்த்து போரிடுவதற்காக 80 கொடிகளில் கீழே அணிவகுத்து அவர்கள் வருவார்கள். ஒவ்வொரு கொடிக்கும் கீழே 12,000 போர் வீரர்கள் இருப்பார்கள். ரசூலா பாருங்க எந்த அளவுக்கு நம்பர் முதல் கொண்டு சொல்லிட்டாங்க. வர்றது 80 கொடிகள் இருக்கும், அதை ஒரு கொடி கீழே 12,000 பேர் இருப்பாங்கன்ட்டு. இதில் இஸ்ரார் அகமது இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட்டு கொடுத்துருந்தார். அவர் கடைசியாக மரணிக்கும் போது 2010 அவர் ஒன்று பேசிட்டு போயிருக்கார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஹதீஸுக்கு விளக்கமாக இப்போ எனக்கு புரிஞ்சுது அப்படின்றது. இந்த நேட்டோவுடைய அந்த பேட்டர்ன் இருக்குதாம்மா, அது அவங்க படைகளில் தடைப்படை எப்படி, அந்த ஒரு பெட்டாலியன் என்ன என்ன, இது என்ன என்ன, ஒரு படைக்குன்னா ஒரு பிரிவுனா எவ்வளோ, ஒரு டிவிஷன் வச்சுருப்பாங்களா ஒவ்வொன்றுட்டு. ஒரு டிவிஷன்னா நேட்டோவுடைய கணக்குக்கு 12,000 பேரும். ஒரு டிவிஷன்னா அதோடைய நம்பர் வந்து 12,000. எவ்வளோ வேணாலும் வைக்கலாம் இல்லைங்க. ஒரு டிவிஷன்னா 500 கூட வைக்கலாம், 1000 கூட வைக்கலாம், 10,000 கூட வைக்கலாம். ஆனால் நேட்டோவுடைய டிவிஷன் வந்து ஒரு டிவிஷனுடைய கவுண்ட் வந்து 12,000. அப்போ 80 டிவிஷன் வந்து வரப்போகுதுன்னு அர்த்தம். 80 டிவிஷன் ஆட்கள் வந்து இங்கே இறங்க போகிறாங்க, இதை வந்து அடித்து காலி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது புரியுது. இந்த அடிப்படையில் அரபுகளுடைய அந்த வீழ்ச்சி வந்து நடக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு டேமேஜான அரபு உலகம் இருக்கும்போது தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் இதுக்கப்புறம் தான் வருவாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் காபாவில் போய் பையத்தெல்லாம் இல்லை, ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியாது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் போய் ஒரு செல்ஃபி கூட எடுக்க முடியாது. அங்கே போய் மகாம் இப்ராஹிமுக்கும் ஹஜருல் அஸ்வத்துக்கு பக்கத்தில் உட்காந்து இவங்க பையத்தை எடுத்துகிட்டு இருப்பாங்க. மிலிட்ரி வந்து அவங்க உட்காந்து சும்மா பார்த்துட்டு இருப்பாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் போட்டு ஒரே போடு போட்டு போயிடுவான். அப்போ அந்த அளவுக்கு அங்கே அரசாங்கமே இல்லாமல் இப்போ இன்றைக்கி எப்படி சிரியா, லிபியா, யமன்னு இதெல்லாம் வெறிச்சோன்னு கடந்து எப்படி வந்து ஒரு போர் நடந்த ஒரு பூமியில் யாராவது விசிட் போவாங்களா? அப்போ காபா கூப்பிடும், இவங்க போக மாட்டாங்க. காலியாக இருக்கும். தவாஃப் செய்கிறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும். இவங்க யாரும் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டு, ஏன்னா எப்போ வேணாலும் நேட்டோ கண்ட்ரோலில் இருக்கும்போது எவன் போவான்? முஸ்லீமை பார்த்தா கொல்றுவாங்க, நேட்டோ கண்ட்ரோலில் போயிருச்சு, எல்லாம் அந்த அளவுக்கு அங்கே பெரிய ஒரு ரத்தாறு ஓடப்பட்டிருக்குது அப்படிங்கிற அந்த கண்டிஷனில் இருக்கும்போது அதில் என்ன ஆயிரும், அந்த டைமில் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வெளிப்படுவாங்க. மீதி ஹதீஸ்கள் எல்லாமே இருக்குது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படும் போது ஈராக்கில் என்ன நடக்கும், ஷாமில் என்ன நடக்கும், குராசானில் என்ன நடக்கும், மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஷாம்லேருந்து குராசான்லேருந்து வருவாங்களா இல்லை மக்காலேருந்து வெளிப்படுவாங்களா? அப்போ இது எல்லாமே வந்து புரிஞ்சிக்க முடியும். அப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது இன்டர்நேஷ்னல் பார்டர் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
இப்போ அவர்
அது எல்லாமே பார்க்கணும். அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அதில் வந்தால் சொல்கிறேங்க, ஒன்று டேமேஜ் ஆயிரும் டோட்டலாக. எதிர்க்கிறதுக்கு படை கூட பார்த்தீங்கன்னா சிரியாலேருந்து தான் வருது. நான் நம்ம விளங்கி வச்சிருந்தது கூட சவுதி கவர்மெண்ட்டு எடுப்பாங்க அப்படின்னு, கவர்மெண்ட்டு வையத்து இங்கே தான் எடுப்பாங்கன்னு ஆகிப்போச்சு. எதிர்க்கிறதுக்கு இருக்கிறதுல பியூட்டிஃபுல் பிளேஸ் அது. அங்கே விட்டுட்டு சிரியாலேருந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு படையை கொண்டு வந்து தான் இவங்க அடிக்க வைப்பாங்க. பைதாங்கிற இடத்த வந்து இப்போ இந்த அமைஞ்சு போகிறத கூட பார்த்தீங்கன்னா சிரியாலேருந்து ஒரு படையும் தான் வரும். அதான் சொன்னால இது காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. அது ஒவ்வொரு ஹதீஸும் அந்தந்த இடத்துல இது வரைக்கும் ஃபிட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. அதாவது இந்த அவங்களுக்கு யார் கையில் அழிவு? நேட்டோ கையால் அழிவு. 12,000 பேர் ஒரு கொடி கீழே வச்சுட்டு எவன் உட்காந்துட்டு இருக்கிறானோ அந்த டிவிஷன் தான் இவங்களை அடிக்க போகுது. அந்த அடிப்படையில் பொருந்துது. அப்போ அதுவும் அப்போ அந்த விளக்கமும் சரின்னு ஆயிருச்சு பாரு. போன தடவை அந்த ஹதீஸ் சொன்னோம்ல, அந்த துஹைமாவுடைய ஹதீஸு, இவங்க தான் அந்த ரோமர்கள், இவங்களோட தான் இவங்க சண்டை போட போகிறாங்க, ரஷ்யாவோட இவங்களுக்கு சண்டை வராதுன்ட்டு. அப்போ அந்த அடிப்படையில் அதுவும் மேட்ச் ஆயிருச்சு. ஏன்னா இந்த 12,000ங்கிறது அந்த நம்பர் வந்து நமக்கு வந்து கரெக்டாக அது மெர்ஜ் ஆயிடுச்சு. ஒரு ஹதீஸை இன்னொரு ஹதீஸ் வந்து அதை வந்து உண்மைப்படுத்திருச்சு. ஸோ இந்த அடிப்படையில் இந்த அரபுகளுடைய பங்கு வந்து மல்ஹமால இது இருக்கும். இன்னொரு கூட்டம் அதாவது யூரோப்புடைய பங்கு இருக்கும். அப்போ அந்த யூரோப்புடைய பங்கு இன்ஷால்லா லஞ்சுக்கு அப்புறம் அது என்னங்கிறது பார்ப்போம். ஆகிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இப்போ மல்லமா ஸ்டார்ட்டுக்கும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படுறதுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்கும்.
எல்லாத்துக்கும் பெருசு பெருசு கேப்.
பெரிய இது இருக்கும் நடுவில்.
அது மல்ஹமா ஸ்டார்ட்டுக்கும் மஹதி இஸ்லாமுக்கும் பெரிய கேப் இருக்குமான்னு கேட்டால் ஆமாம் கேப் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மல்லமாங்கிறது அதோடைய தொடக்கம் வந்து இந்த தங்கம் வெளிப்படுறதே தான். புரியுங்களா? ரசூல்லா வந்து பாருங்கள், அதை எப்படி சொல்கிறாங்க, பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி, மதீனாவின் வீழ்ச்சி. பைத்துல் முகத்தஸ் எப்போ எழுச்சி ஏற்பட்டுச்சு? அது எப்போ ஏற்பட்டுருச்சு. அதுக்கு அடுத்தது மதீனாவின் வீழ்ச்சி, இது எதை குறிக்கும்? முஸ்லீம் உம்மத்தை குறிக்கும்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார்.
பைத்துல் முகத்தஸோட எழுச்சி என்பது 47க்கு மேல தானே? இல்லை, அதுக்கு முன்னாடி இருக்குது இல்லையா?
இல்லை, நீங்கள் 47ன்னு கணக்கு போட்டிங்கனாலும் ஆச்சு இல்லை. நீங்கள் 47ன்னு கணக்கு போட்டிங்கன்னா கூட 75 வருஷம் ஆச்சு இல்லை. 75 வருஷம் ஆச்சு. அப்போ அது ஏற்படும் போதே மதீனாவுடைய வீழ்ச்சி அப்படின்னா முஸ்லீம்கள் ஒரு உம்மத்தாக செயலிழந்து போயிட்டாங்க. மதீனாங்கிற ஒரு முஸ்லீம்னு ஒரு ஆளே இன்னைக்கு எவனும் இல்லை. அதாவது என்ன சொல்கிறது, வேர்ல்டு பாலிடிக்ஸில் ஒரு காம்படிட்டராக முஸ்லீம்கள் இல்லவே இல்லை. இருக்கிறது எல்லாமே 5 உறுப்பினர். யார் நிரந்தர உறுப்பினர்கள்? அமெரிக்கா, சைனா, ரஷ்யா, வேற யார்? ஜெர்மனியா, பிரான்ஸ், இத்தாலியா. 5 உறுப்பினர் பர்மனன்ட் மெம்பர்ஸுங்க. அமெரிக்கா, ரஷ்யா, சைனா. இதில் சொல்கிறேன், இத்தாலி, பிரான்ஸு. மொத்தமாக எல்லா எடுத்தீங்கன்னா யூரோப்பு, அது விட்டிங்கன்னா சைனா ஒரு வல்லரசு, ரஷ்யா ஒரு வல்லரசு. இஸ்லாமிய நாடுகள் யார் இருக்கா? யாருமே இல்லை. அவங்களுக்கு ரோலே கிடையாது.
டர்க்கில் டர்க்கிக்கு ரோல் இருக்குது. அமெரிக்காவோட டவுசர் கழுவுறது தானே, அதை கழட்டி போட்டோம்னா முதல் நாங்கள் தான் கழுவுன்ட்டு வருவானே. அது மாதிரி இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் அது கணக்கு வச்சிங்க. அப்போ இவ்வளோ லாங் டைம் பீரியட் ஆயிடுச்சு. ஸோ அது அந்த சீக்வன்ஸ்லாம் இது ஒரு ஹதீஸு. அப்போ ஹுரூஜுல் மல்ஹமா தொடங்கிருச்சு. அது அப்படியே ஒரு சைலண்ட் மோடில் அப்படியே போயிட்டுருக்கு. அப்போ கொஞ்சம் வேகம் எடுக்குது, போகுது, வருது. இப்போ அதோடைய உச்சக்கட்டத்தை வரும். இப்போ செகண்ட் பார்ட் பார்க்கும்போது மல்லம்மா நடந்தே தீரும்னு அடிச்சு சொல்லலாம். எல்லாத்துக்கும் காரணம் எது? தங்கமலை தான். இந்த தங்கமலையோட இன்னொரு வெர்ஷனும் இருக்குது. இப்போ யூரோப் ஏன் அழிக்கப்படுது, அதுக்கும் தங்கமலைக்கும் என்ன கனெக்ஷனு? இப்போ இந்த ரஷ்யா போர், இதுக்கும் தங்கமலை தான் காரணம். ரஷ்யா உக்ரைனு, இதுக்கு அந்த தங்கமலை தான் காரணம். அந்த தங்கமலையின் காரணமாக நடக்கக்கூடிய அந்த வேர்ல்டு பாலிடிக்ஸ் தான் காரணம். அது வந்து இன்றைக்கி வந்து தலைக்கு மேலே நின்றுட்டு இருக்குது. இன்றைக்கி எப்போவோ அப்போவோன்னு இருக்குது. அது இன்ஷால்லா அது எப்படின்னு பார்ப்போம். அதில் வந்து